நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதில்லை என கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் மளிகை பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளது. ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷ சீனாவிற்கு விஜயம். பாகிஸ்தானில் நான்கு நாட்களில் நானூற்றி ஐம்பது பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நேபாளத்தில் பெய்து வரும் கனமழையால் பதினான்கு பேர் உயிரிழப்பு. ராகுல் காந்திக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கங்குவா திரைப்படம் வெளியாகும் தேதி அறிவிக்கப்பட்டது. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் செவ்வாய்க்கிழமையன்று நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியான ஜஸ்டின் ட்ரூடோவின் கட்சி முக்கிய இருக்கையை இழந்துள்ள விடயம் ட்ரூடோவுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. தேர்தலில் லிபரல் கட்சியை தோல்வியை சந்தித்துள்ளது. டொரண்டோ செயின்ட் பால்ஸ் தொகுதியை கன்சர்வேட்டிவ் கட்சியினர் கைப்பற்றியுள்ளதை தொடர்ந்து பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வாரா என கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் தான் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதில்லை என்று பிரதமர் கூறியுள்ளார். நானும் எனது குழுவினரும் கனடியர்கள் காணவும் உணரவும் தக்க வகையில் உண்மையான முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக இன்னமும் அதிக அளவில் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது என ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். கனடாவில் தொடர்ச்சியாக மளிகைப் பொருட்களின் விலைகள் அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக உணவு பணவீக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதத்தில் மளிகைப் பொருட்களின் விலைகள் ஒன்று புள்ளி ஐந்து வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இது கடந்த மா மாதத்தை விடவும் சிறிதளவு அதிகரிப்பு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் மளிகைப் பொருட்களின் விலைகள் ஒன்று புள்ளி நான்கு வீதமாக காணப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தின் பின்னர் மே மாதம் மளிகைப் பொருள் விலை உயர்வு அதிகளவில் பதிவாகியுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. உணவுப் பொருட்களின் விலை உயர்வு காரணமாக உணவகங்களில் வழங்கப்படும் உணவின் அளவு குறைக்கப்படுவதாக மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரரிடம் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கண்டிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று மல்வத்து மகா மகாநாயக்க திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க வரக்கொடா கோகடா ஸ்ரீ ஞானநாத தேரர் ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றபோது இவ்வாறு தெரிவித்தார். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். பெய்ஜிங்கில் அமைதியான சக வாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகளின் எழுபதாவது ஆண்டு நிறைவை குறைவிக்கும் நினைவேந்தல் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அமைச்சர் வாங் யி விடுத்த அழைப்பின் பேரில் அவர் சென்றுள்ளார். இந்நிலையில் அங்கு அவர் தங்கியிருக்கும் போது சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் வாங் யி ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் கராச்சியில் கடும் வெப்பத்தால் கடந்த நான்கு நாட்களில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கராச்சியில் கடந்த சனிக்கிழமை முதல் கடுமையான வெப்பம் நிலவி வருகின்றது. இந்நிலையில் அங்கு நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்ப அலை வீசி வருகிறது. கடந்த நான்கு நாட்களில் குறைந்தது நானூற்றி இருபத்தி ஏழு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. வெப்ப அலையால் உயிரிழந்தவர்களுள் பெரும்பாலானோர் உடல்கள் வீடற்றவர் மற்றும் தெருக்களில் போதைக்கு அடிமையானவர்களுடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள நாட்டில் பருவமழை காலம் தொடங்கியதில் இருந்து கனமழை, வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் மின்னல் தாக்கியதில் மொத்தம் பதினான்கு பேர் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகளில் தகவல் வெளியாகியுள்ளது. கனமழையால் ஏற்படும் நிலச்சரிவுகளால் பொதுமக்களின் வாழ்க்கை, சொத்துக்கள், உட்கட்டமைப்புகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுகின்றன. இது பற்றி உள் விவகாரத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் தேசிய பேரிடர் ஆபத்து குறைப்பு மற்றும் மேலாண்மை கழகம் வெளியிட்டுள்ள செய்தியில் நிலச்சரிவில் சிக்கி எட்டு பேரும், மின்னல் தாக்கியதில் ஐந்து பேரும் மற்றும் வெள்ளத்தில் சிக்கி ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளால் போட்டியின்றி ஒருமனதாக எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள், நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற மனமார்ந்த வாழ்த்துக்கள் என நடிகர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பிரபல இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் முதல் முறையாக பிரபல நடிகர் சூர்யா நடித்து முடித்திருக்கும் திரைப்படம் கங்குவா. இதுவரை தமிழ் திரையுலகம் கண்டிராத முற்றிலும் மாறுபட்ட கதைக்களம் கொண்ட படமாக இது இருக்கும் என நம்பப்படுகிறது. பிரபல ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் தயாரிப்பில் இந்த திரைப்படம் முழுமை பெற்று இப்போது ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. நடிகர் சூர்யா தற்போது வெளியிட்டுள்ள தகவலின்படி வருகின்ற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி சூர்யாவின் கங்குவா திரைப்படம் வெளியாக உள்ளது. நிகழ்வுகள். லத்திகா கோல்ட் ஹவுஸ் வழங்கும் இசை அருவி ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.